அனைவருக்கும் வணக்கம். Vijay யோட Jana Nayagan அதோட ஃபர்ஸ்ட் லுக்கு பார்த்தீங்க. அந்த ஃபர்ஸ்ட் லுக் பற்றி நிறைய கலவையான விமர்சனங்கள் தான். Vijay படத்துக்கு வர்ற மாதிரியே அந்த ஃபர்ஸ்ட் லுக்குக்கு வந்து கலவையாக தான் விமர்சனங்கள் வந்தது. பல பேர் வந்து இது என்ன பெரிய விசேஷம், மொக்கையாக இருக்குது, ஒன்றுமே இல்லை அப்படின்ட்டாங்க. ஏன்னா அந்த ஸ்டில் அவங்க ஏற்கனவே பார்த்த ஸ்டில்லு, Vijay ஏற்கனவே மக்களோட நின்று செல்ஃபி எடுத்தது அவங்க பல முறை எடுத்திருக்காரு. அதனால் அதையே வந்து அவங்க போஸ்டரை விட்டுட்டாங்க அப்படிங்கிறதால வந்து அப்படி ஒரு பார்வை வந்தது. ஒரு சில மணி நேரத்துக்கு பிறகு வந்து இரண்டாவது லுக்கு விட்டாங்க அதே படத்துக்கு. அதில் வந்து கையில் சாட்டையோட நான் ஆணையிட்டால் அப்படிங்கிற வார்த்தைகளோட Vijay வந்து நிற்கிற மாதிரி ஒரு ஸ்டில் அது. அது இன்னும் ஒரு எதிர்மறையான விமர்சனங்களை தான் நிறைய கொண்டு வந்துச்சு. ஏன்னா Vijay க்கு பேரே வந்து காப்பி கேட் அப்படின்னு மாற்றிட்டாங்க. ஏன்னா அவர் இது நான் வந்து ஒரு தப்பானதில் சொல்ல, பல படங்கள் வந்து அவருக்கு யாராவது ஒரு பிரபலங்கள் அல்லது யாராவது ஒரு முன்னணி நடிகரோட நிழல் தேவைப்படுது Vijay க்கு. இப்போ ஆரம்பத்தில் அவருக்கு ரஜினியோட நிழல் தேவைப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் மெர்சல் படத்துக்கு பிறகு வந்து அவருக்கு MGR நிழல் தேவைப்பட்டுச்சு. இப்போ அரசியலுக்கு வந்துட்டாரு, அதனால முழுமையாக வந்து அவருக்கு MGR உடைய நிழல் தேவைப்படுது. அதனால MGR பாணியில் அவர் சவுக்கை பிடிச்சிக்கிட்டு நான் ஆணையிட்டால் அப்படின்ட்டு அதை போட்டிருக்காரு. சவுக்கை கையில் வச்சுக்கிட்டா உடனே நீ MGR ஆயிடுவியா? சவுக்கை வச்சுக்கிறவங்களாம் MGR ஆ? நான் ஆணையிட்டால் பேசிட்டா MGR மாதிரி சக்சஸ் வந்துருமா அப்படிங்கிற விமர்சனம் பெரிய அளவுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஈவன் சமூக வலைதளங்கள் எல்லாம் வந்து அந்த விவாதமே அப்படித்தான். கையில் சவுக்க வச்சுட்டு நான் ஆணையிட்டால் பாட்டா நீ MGR ஆயிடுவியா அப்படின்னு நேராகவே கேட்குற அளவுக்கு தான் Vijay யோட அரசியல் இருக்குது. அதுக்காக சொல்கிறேன், இந்த வெறும் இந்த பஞ்ச் டைலாகு அல்லது சோசியல் மீடியாவில் கம்பு சுற்றுறது, இல்லை அறிக்கை விடுறது, இல்லை பனையூரில் உட்காந்துட்டு படங்கள் திறக்கிறது, இதுதான் அரசியல் அப்படின்னு வந்து அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால இப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து இந்த நான் ஆணையிட்டால் அப்படிங்கிற வாசகத்தோட சவுக்க சுத்தி நின்னா என்ன மாதிரி விமர்சனங்கள் எழும், அதுதான் வந்து இப்போ எழுத்துக்கிட்டு இருக்கு. நான் முன்னே சொன்னதுதான், Vijay க்கு வந்து அரசியல் மேல நம்பிக்கை முழுசா போயிடுச்சு. ஏன்னா அவர் இந்த படம் வந்து பெரிய அளவுக்கு நமக்கு ஓடி மக்கள் மத்தியில வந்து நம்ம பெருசா கொண்டு போய் சேர்க்கோம் அப்படின்னு நம்புறாரு, அது தப்பு இல்லை. ஆனா கலை யதார்த்தம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை வந்து எல்லாருமே தொடர்ச்சியா பேசுறாங்க. அவருக்கு சர்வேல வந்து அஞ்சு பர்சன்ட் அஞ்சுல இருந்து ஆறு பர்சன்ட்குள்ள வரும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க, சொன்னாங்க. ஆனா இப்போ அண்மையில ஒரு சர்வே என்ன சொல்லுதுன்னா, Vijay அரசியலுக்கு அதாவது தேர்தல் களத்துல வந்தா அவருக்கு மூன்றிலிருந்து நான்கு சதவீதத்துக்குள்ளதான் வாக்குகள் கிடைக்கும் அப்படிங்கிறத உறுதியா தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து Vijay க்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா அமைஞ்சிருக்கு. ஏன்னா வந்து நாலு பர்சன்ட் ஓட்டு வாங்கி அவர் என்ன பண்ணுவார்?
சரி, கூட்டணி சேரலான்னா இப்போ இவர் எந்த பலத்தையும் நிரூபிக்காத ஒரு கட்சி இவர். இவரை யார் வந்து கூட்டணிக்குள்ளே சேர்ப்பாங்க அல்லது எவ்வளோ சீட்டு கொடுப்பாங்க? இந்த கேள்வியெல்லாம் இருக்கு இல்லையா? அதனால் Vijay Vijay வந்து இந்த படத்தை தன்னுடைய கடைசி படம் அப்படின்னு சொல்லலை. இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா நீங்கள் கோட்டுக்கு அப்புறம் இந்த படத்தை அறிவிக்கும் போது ஒன் லாஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முன்னுரையோட தான் வந்து இந்த அறிவிப்பை வெளியிட்டாங்க. அதாவது கடைசி முறையாக Vijay க்கு ஒரு பெரிய வெற்றியை பரிசாக கொடுங்க, அவர் இந்த துறையை விட்டு போக போறாரு, அவரை கௌரவமாக வழி அனுப்புங்க அப்படின்னு அர்த்தம் அந்த ஒரு வரிக்கு. ஸோ அதை வந்து தயாரிப்பு நிறுவனம் பயன்படுத்துச்சு. ஸோ ஒன் லாஸ்ட் டைம் வந்து எப்படியாவது அவருக்கு ஒரு சக்ஸஸ் கிடைச்சிரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் அதை அறிவித்தாங்க. இன்னொன்று, அவர் இப்போ திரும்ப நடிக்க மாட்டாருன்னாக்கா பெரிய அளவுக்கு அதை வந்து பார்ப்பாங்க இல்லையா, பெரிய வசூல் கிடைக்கும் இல்லையா, அதனால். ஆனால் இப்போது அந்த கடைசி படம் கடைசி படம் அப்படின்ற அறிவிப்பே இல்லை. அதே போல் ஒன் லாஸ்ட் டைமும் கிடையாது. இப்போ படத்தை அறிவிச்சிட்டாங்க. ஆக அடுத்த படம் இருக்குன்னு அர்த்தம். இந்த படம் முடிஞ்சு தேர்தல் முடிஞ்ச பிறகு நிச்சயமாக Vijay வந்து அடுத்த படம் நடிக்கிறது உறுதி அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற செய்தி. இதை ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நான் இப்போவே சொல்கிறேன், தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் Vijay வந்து இன்னொரு கமல்ஹாசன், அவ்வளோதான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்கும் இடம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். கமல் வந்து கட்சி ஆரம்பித்து அவர் பொதுக்கூட்டம் நடத்தி மக்களை சந்தித்தப்போ அவருக்கு வந்து மீடியாக்கள் தந்த வெளிச்சம் இருக்கே, அது வந்து அவரே எதிர்பார்க்காது. ஏன்னா அந்த டைமில் ரஜினி வருவார் வருவார்னு எல்லாரும் பார்த்துட்டு இருந்தாங்க, அவர் வரல. அதில் கொஞ்சம் இவங்களுக்கு விரக்தியாகி போயிட்டு, சரி கமலாவது வந்துட்டார், இவரையாவது வந்து முழுசாக இவருக்கு முழு வெளிச்சத்தையும் கொடுக்கலான்னு சொல்லிட்டு மீடியா அவருக்கு வந்து அப்படி ஒரு அளப்பரிய ஒரு ஆதரவை கொடுத்தாங்க கமலுக்கு. அது நான் பணியாற்றிய நிறுவனமெல்லாம் கமல் வந்து பேசலைன்னா கூட வந்து அவர் ஒரு முழு பக்கம் பேசினாருங்கிற அளவுக்கு வந்து அவருக்கு கூடுதல் வெளிச்சத்தையே வந்து கொடுக்க ஆரம்பிச்சது அந்த சமயத்தில். அப்போது நான் வந்து சமூக வலைத்தளத்தில் எழுதின ஒரு கருத்து என்னென்னா, கமல் திரைப்படங்களின் தொடர் தோல்வியில் ஏற்பட்ட விரக்தியால் அவர் அரசியலுக்கு வர்றாரு. கூடவே வந்து அவருக்கு சில கட்சிகளுடைய மறைமுக ஆதரவு இருக்கிறதுனால அவர் வர்றாரு. ரஜினி களமிறங்க போறாருன்னு உடனே வந்து அவரை முந்தணுங்கிறதுக்காக அவர் வர்றாரு. ஆனால் நிச்சயமாக அவருக்கு இந்த தேர்தல் அரசியல் நிச்சயமாக வந்து ஒத்து வராது, அவருக்கு வெற்றி கிடைக்காது. திரும்ப ஏதாவது ஒரு படம் நடித்து அந்த படம் வெற்றி படம் ஆயிட்டா அவர் திரும்ப அரசியலை பற்றி யோசிக்கவே மாட்டார், அரசியலுக்கு வர மாட்டார், மீண்டும் திரைப்படங்களில் கவனம் செலுத்துவார் அப்படின்னு நான் எழுதியிருந்தேன். நான் எழுதுனது அப்படியே வந்து இப்போ நடக்குதா இல்லைன்றதை நீங்கள் யோசிச்சு பாருங்க. கமல் வந்து விக்ரம் அப்படின்னு ஒரு பெரிய வெற்றி படம் அமைந்த உடனே படங்களில் முழுமையாக கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டார். அரசியலை பகுதி நேரம் ஆகிட்டார். அதுக்கு முன்ன அரசியலில் முழுசாக வர, அதனால் வந்து இப்போதைக்கு நான் படங்கள் எதையும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் முழுசாக ஒரு ரெண்டு தேர்தலை வந்து அவர் பார்த்தார். ஆனால் அந்த தேர்தல் முடிவுகள் தந்த அந்த விரக்தி, எவ்வளோ பணம் இருந்தாலும், என்னதான் மறைமுகமாக பல கட்சிகள் வந்து அவரை ஆதரித்தாலும் மக்கள்கிட்ட ஆதரவு கிடைக்கணும். அப்போ தான் வந்து அரசியலில் நிலைக்க முடியும். அது கமல்ஹாசனுக்கு இல்லை. அதனால் வந்து அவருடைய அரசியல் என்னன்னு இப்போ நீங்கள் பார்க்கலாம். ஒரு எம்பி பதவிக்காக வந்து அவர் காத்துக்கிட்டு இருக்கார். இப்போ வரைக்கும் ஒரு எம்பி பதவிக்காக இப்போ வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கார். நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு இவ்வளோ காலம் காத்திருக்கார் கமல்ஹாசன். அதுதான் அவருடைய நிலைமை. இதே நிலைதான் Vijayக்கும் வரும் அப்படிங்கிறது இப்போதைய பலரது கணிப்பு. நானும் கூட கிட்டத்தட்ட அதை வந்து உறுதியாக சொல்கிறேன். ஏன்னா என்ன, கமலை விட ஒரு கூடுதலாக ஏதாவது ஒரு ஒன்று ரெண்டு இடங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது கமல் மாதிரியே வந்து ஒரு கூட்டணியில் ஏதாவது ஒரு கூட்டணியில் இணைந்து ஏதாவது ஒரு பதவிக்காக போய் அவர் நிற்க வேண்டிய ஒரு சூழல் வரும். அவ்வளோதானே தவிர Vijay வந்து அரசியலில் நிச்சயமாக வந்து அவரால் எடுபட முடியாது. இங்கே இருக்கிற களம் அப்படி, இந்த சூழல் அப்படி, மக்கள் அப்படி. முக்கியமாக இந்த மக்கள் வந்து Vijayயை நம்பி ஓட்டு போடுற அளவுக்கு Vijay அவங்க கிட்ட நம்பிக்கை சம்பாதிக்கலை இன்னும். அதனால் அவருக்கு அந்த அரசியல் மீதான அந்த பிடிப்பு, அந்த அந்த ஒரு நம்பிக்கை வந்து அவருக்கு முழுசாக இழந்துட்டார் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் அடுத்த படம், அடுத்த படத்துக்கான இயக்குனர் இவங்களை வந்து தேர்ந்தெடுக்கிறதுல அவர் வந்து குறியாக இருக்கார். குறிப்பாக வந்து வெங்கட் பிரபு இவரை வச்சு அந்த எழுபதாவது படத்தை இயக்குவார் அப்படின்னு பரவலாக சொல்கிறாங்க. ஸோ அது நடக்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. தேர்தலுக்கு பிறகு அந்த பட அறிவிப்பு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்து Vijay மீது வைக்கப்படுகிற மிக முக்கியமான குற்றச்சாட்டு, கடந்த பதினைந்து நாட்களாக இந்த குற்றச்சாட்டுக்கு அவர் தரப்பிலிருந்து எந்த பதிலும் இல்லை. அவர் கட்சி சார்பாக பேசக்கூடிய ஆட்களும் வந்து வலுவான ஒரு பதிலை சொல்லாமல் அவங்களும் நழுவிட்டு போகிறாங்க. ஏன்னா தலைவர் உறுதியாக இருந்தது ஏதாவது சொன்னால் தானே தொண்டர்கள் அதுக்கேற்ற மாதிரி பதில் சொல்ல முடியும். இந்த தலைவர் வந்து யோசிச்சு யோசிச்சு அறிக்கை கொடுக்குறாரு, இல்லை ட்விட்டரில் போடுறாரு, அதோட விட்டுறாரு, வாயை திறக்க மாட்டேன்றார். முக்கியமாக வந்து மீடியாவை சந்திக்கவே மாட்டேன்றார். இப்படி இருக்கும்போது வந்து அந்த அவங்க பேச போகிறவங்களுக்கு மட்டும் என்ன தெரியும்? அவங்களும் வந்து அங்கே நழுவிட்டு தான் வர முடியும். ஸோ அது என்னன்னா, தனது கொள்கை தலைவர் அப்படின்னு அவர் பெரியார் அறிவித்தார். கொள்கை தலைவர்னா எவ்வளோ பெரிய ஒரு முக்கியத்துவம் இருக்கணும். பெரியாரும் அம்பேத்கரும் எங்களது கொள்கை தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டீங்க. அப்போ பெரியாருக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு பச்சை பொய் பிரச்சாரம் நடந்துகிட்டு இருக்கு. அதை திட்டமிட்டே வந்து ஒரு நபர் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதை வந்து பேருக்கு கூட கண்டிக்கலையே, நீ என்ன அவரை பின் பெரியாரை பின்பற்றுகிற ஒரு பெரியாரியவாதி அப்படின்னு எல்லாரும் கேள்வி எழுப்புறாங்க. அது குறிப்பாக அவரை ஆதரிக்கிற பல பத்திரிகையாளர்களே இந்த கேள்வி கேட்குறாங்க. அவரை அவரை வந்து முழுமையாக ஏற்று ஆதரிக்கிற சிலர் இருக்காங்க பத்திரிகையாளர்கள், அவங்க கூட வந்து இந்த கேள்வி கேட்குறாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் வந்து Vijay பதில் சொல்லவே இல்லை. ஒரு தம்பி அவருடைய கட்சியை சேர்ந்த ஒருத்தர் வந்து நாங்கள் அதை கண்டுக்காமல் கடந்து போகிறோம் அப்படின்னா, அதை எப்படி கண்டுக்காமல் கடந்து போவீங்க? உங்கள் அப்பா அம்மா ஒருத்தன் வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கேவலமாக பேசுகிறான். அதை நீங்கள் கண்டுக்காமல் கடந்து போவீங்களா? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அல்லது ஒடுக்கப்பட்ட மக்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் வந்து தந்தை யாருன்னா தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர் நம்ம பெரியார் தான். அதனால தான் அவருக்கு தந்தை பெரியார் அப்படின்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் வந்து யாருமே வந்து தந்தை பெரியார்ன்ற வார்த்தையை தாண்டி வந்து பேசுறதுல வன்மம் பிடிச்ச இந்த மனநோயாளி கும்பல் தான் வந்து அவர் ஈவேரான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு ஒரு தலைவரை, அந்த மாதிரி ஒரு உச்ச நிலையில் வைத்து நாம் பார்க்கிற ஒரு தலைவரை, அவரால் இந்த சமூகம் பெற்ற பலன்கள் என்னன்னு கூட யோசிச்சு பார்க்காம அவதூறு பரப்புகிற இந்த பொய்யர் சீமானை பற்றி எந்த கருத்தும் தெரிவிக்காம அமைதியாக இருப்பது எந்த வகையில் சரி அப்படின்ற கேள்வி இப்போ வரைக்கும் வந்து எல்லாருக்கும் இருக்குது. Vijay வந்து இனிய வாய் திறப்பார் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா ஏதோ ஒரு அவங்களுக்குள்ள ஒரு மறைமுக தொடர்பு, மறைமுக ஒப்பந்தம் இருக்கிற மாதிரியே இருக்குது. அவர் அமைதியாக கடந்து போகிறதும் சீமான் தொடர்ந்து அவதூறு பரப்புவதும் இந்த இரு சக்திகளும் இணைந்து சமூக நீதியின் காவலனான பெரியாரை வந்து சிதைக்கிற ஒரு முயற்சியில் வந்து அவங்க இறங்கியிருக்காங்க. சிதைக்கிறது என்ன, அவர் நிழலை தொட முடியாது அல்லது அவருடைய நகத்தினுடைய அழுக்கை கூட வந்து இவங்களால் தொட முடியாதுன்னு வச்சுக்கோங்க. ஆனாலும் இந்த ஒரு சூழலை அமைதியாக Vijay கடந்து போவது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இந்த கேள்விக்கு பதில் சொல்வாரா அப்படின்னு பார்க்கணும்.